Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சித்திரை வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு முன்னிட்டு கோலம் தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஸ்டார் கோலம் தான். ஆனால் இதில் வந்து மூணு ஸ்டார் ஜாயிண்ட் ஆன மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஸ்டார்லேயும் ஒரு ஒரு சைட்லேயும் மூணு மூணு சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆறு வரும். புரியுதான்னு பாருங்கள். இதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார் கோலம் போட எல்லோ, ரெட், க்ரீன், பிளாக் இந்த நாலு கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த நாலு கலருமே சிக்ஸ் எம்எம் தான். சிக்ஸ் எம்எம் இல்லாதவங்க ஃபைவ் எம்எம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஸ்கில்ல ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்கட்டிக்கு விரலுக்கு மேலே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி கீழேயும் வச்சுக்கணும். ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோத்துருக்கேன். இந்த ஆறாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு பிளாக் கலர், ஒரு எல்லோ, ரெண்டு ரெட்டு, ஒரு பிளாக், அஞ்சு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக், ஒரு எல்லோ, ரெண்டு ரெட், ஒரு பிளாக் கோக்கணும்னு சொன்னேன். கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு சைடு வந்து பிளாக் வரணும். இந்த ஒரு எல்லோ வந்து ஒரு ஸ்டாருக்கும், இந்த ரெண்டு ரெட்டு வந்து இன்னொரு ஸ்டாருக்கும் சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு ரெட், ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஒரு ரெட், ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக் கோக்கணும்னு சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த மணிலையும் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஆறு மணியை சுற்றியும் பிளாக் கலர் மணி வரணும், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ இதே போல் ஒரு எல்லோ, ரெண்டு ரெட், ஒரு பிளாக் கோக்கணும். இங்கே ஒரு எல்லோ, ரெண்டு ரெட், ஒரு பிளாக் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இதே போல் தான் இந்த ரவுண்டு ஃபுல்லும் வரும். இந்த மூணு மணி மணிலையும் இதே போல் தான் போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த ரெட் கலர் வந்ததுன்னா பக்கத்தில் இது இந்த இந்த மணி வரும். மறுபடியும் ஒரு ரெட்டு, ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக் வரும். அதுக்கடுத்து இந்த எல்லோக்கு பக்கத்தில் ஒரு எல்லோ, ரெண்டு ரெட், ஒரு பிளாக் வரும். இதே போல் இப்படி மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரணும். இப்போ உங்களுக்கு மூணு பூ போட்டிருக்கேன், இதை பார்த்தே நீங்கள் இங்கே போடுங்க. இப்போ ரெண்டு ரெட்டுக்கு அப்புறம் இங்கே ரெண்டு ரெட்டுக்கு அப்புறம் ஒரு ரெட்டு, ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக் வரும். அதுக்கடுத்து ஒரு எல்லோ, ரெண்டு ரெட்டு, ஒரு பிளாக் வரும். இதே போல் தான் மாற்றி மாற்றி வரும். போட்டுகிட்டே வாங்க. இந்த ரவுண்டை போட்டு முடிச்சிடுங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு மூணு ரெட்டு, மூணு எல்லோ இது போல் வரணும். மூணு ரெட்டு, மூணு எல்லோ, இந்த மாதிரி மூணு மூணு மணி வரணும். இந்த க்ரீன் கலரை சுற்றியும் ஒரு ஒரு பிளாக் கலர் வரணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி இப்போ போடும்போது இந்த பிளாக் கலர் மணியை சேர்க்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க.
நான் தூங்கிட்டு இருக்கும்போது பேத்தி ரூமுக்குள்ளே வந்து இந்த போர்டில் லவ் you பாட்டி சகானா அப்படின்னு எழுதிட்டு போயிருக்காங்க பாருங்கள். பேர குழந்தைங்க ரெண்டு பேருமே ரொம்ப பாசக்கார குழந்தைங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடில் ஃபஸ்ட்டு கோத்துமே இந்த மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே வந்து ஒரு ரெட் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இந்த அருங்கோணத்தில் மூணு இடத்துல எல்லோ கலர் மூணு மூணு மணி இருக்கணும். ரெட் கலர் மூணு மூணு மணி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த கோலம் வந்து ஷேப் வந்து அழகாக வரும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஒரு பிளாக் கலர், ஒரு எல்லோ கலர், ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர், ஒரு எல்லோ, ரெண்டு ரெட்டு கோக்ஸுன்னு கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கார்னரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். சென்டரில் வரும்போது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டுருக்கோம். ரெண்டு மணியில் இப்போ ஒயர் இருக்குது. நாலு மணி கோக்கணும். ஒரு பிளாக் கலர், ரெண்டு ரெட் கலர், ஒரு பிளாக் கலர். நாலு மணியில் நாலு மணி லெஃப்ட் சைடு ஒயரில் கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை, ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இந்த கார்னர் வரும்போது ஒரு ஒரு மணின்னு சொன்ன பாருங்க, அதை கவனமாக பார்த்து பண்ணுங்கள். இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர், ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். மேலே வந்து ஒரு எல்லோ ரெண்டு ரெட்டு கோக்கணும். ஒரு எல்லோ ரெண்டு ரெட்டு கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதே போல் தான் இந்த லைனில் நீங்கள் போட்டுகிட்டே வரணும். இதை பார்த்து நீங்கள் இப்படி போட்டுட்டு வாங்க. இந்த ரெட் கலர் பூ, ரெட் கலர் மணியில் அஞ்சு அஞ்சு மணி வரும். எல்லோ கலரில் அஞ்சு மணி வரும். மறுபடியும் ரெட் கலரில் இப்போ அஞ்சு மணி வந்திருக்கு. அதுக்கடுத்து எல்லோ கலர், அதுக்கடுத்து ரெட் கலரில் வரணும். அதுக்கு மேலே வந்து மூணு மூணு மணி தான் வரும். அதுக்கு மேலே வந்து மூணு மணி எல்லோ, இந்த மூணு மணி ரெட்டு, இப்படி மாற்றி மாற்றி தான் வரும். இதை பார்த்தே போட்டுக்குங்க. மூணு மணி ரெட் கலர், இங்கே மூணு மணி எல்லோ கலர், நடுவில் ஒரு ஒரு மணி கருப்பு கலர் வரும். பிளாக் கலரில் ஒரு ஒரு மணி வரும். இங்கே ஒரு ஒரு மணி வந்தது இந்த ஆறு மணி சுற்றியும். இப்போ ரெண்டு ரெண்டு மணி வரும். ரெண்டு ரெண்டு மணி பிளாக் கலர் வரும். கீழே வந்து இப்படி அஞ்சு மணி வரும். மேலே மூணு மணி வரும். கீழே அஞ்சு மணி வரும், ரெண்டு மணி பிளாக் கலர் வரும், மேலே மூணு மணி எல்லோ கலர், இப்படியே தான் வரும். இப்போ கீ இங்கே அஞ்சு மணி வரும், ரெண்டு பிளாக் கலர் வரும், மேலே மூணு மணி ரெட் கலர் வரும். இதை பார்த்தே இப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன்.
புரியலன்னா அப்படியே திரும்பி பாருங்கள். இப்படி திரும்பி பாருங்கள். இப்படி பார்த்தீங்கனாலே புரியும். இப்போ ஒரு எல்லோ ரெண்டு ரெட்டுக்கு அப்புறம் என்னன்னு பாருங்கள். ஒரு எல்லோ ரெண்டு ரெட்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு பிளாக் ரெண்டு ரெட் ஒரு பிளாக் கோக்கணும். அப்படியே இதை பார்த்தே அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒரு பிளாக் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கடைசி பூ போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு லைன் போட்டிருக்கோம். இந்த ஆறு மணி பூவுக்கு அப்புறம் ரெண்டு லைன் போட்டிருக்கோம். இதில் எல்லாமே ஆறு மணி பூ தான் வரும். இந்த கார்னரில் வரும்போது மட்டும் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சென்டரில் வரும்போது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு லைனில் வரும்போது ஒரு ஒரு மணி கருப்பு கலர் வந்தது, பிளாக் கலர். அதுக்கடுத்த லைனில் ரெண்டு ரெண்டு மணி வந்திருக்கு பிளாக் கலர். அதை ஞாபகம் வச்சு அந்த மாதிரி கரெக்டாக பார்த்து போடுங்க. பார்க்குறதுக்கு வந்து இப்படி இப்போ ரெட் கலர்னால் அஞ்சு மணி இருக்கும், ரெண்டு பிளாக் கலர் இருக்கும், மூணு ரெட் கலர் இருக்கும். அதே போல் இந்த சைடில் பாருங்கள், அஞ்சு மணி எல்லோ கலர், ரெண்டு மணி பிளாக் கலர், மூணு மணி அதே எல்லோ கலர். அதே போல் தான் வரும் எல்லா சைடும். இந்த ஆறு சைடும் இதே போல் தான் வரும். ஒரு முறை இந்த மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.